இந்தியாவை ஒரு இஸ்லாமிய நாடாகவும் இல்லை ஷரியத் சட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று பயங்கரவாத அமைப்பான ஹிஸ்புல் தஹீர் அந்த ஒரு அமைப்பு, பயங்கரவாத அமைப்பை வந்து திட்டமிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வந்து கடந்த ஜூன் மாதம் வந்து இரண்டு பேர் நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் வந்து அப்துல் ரஹ்மான், முஜிபுர் ரஹ்மான் சொல்லி இரண்டு இரண்டு பேர்கள் கைது செய்யப்பட்டார்கள். மேலும் பலர் வந்து பல்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்டார்கள். இவர்களிடமிருந்து பெறப்பட்ட சில விஷயங்கள் தகவல் தகவல்களை வச்சு என்ஐஏ சில குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்காங்க? ஆனால் வந்து ஒரு இவர்கள் வந்து ஒரு கண்காட்சி நடத்தியிருக்காங்க. எப்படின்னா வந்து இஸ்லாமிய நாடுகள் இராணுவத்தின் பலத்தை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கண்காட்சி நடத்தி அதன் மூலமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களையும் மாணவர்களையும் மடைமாற்றி அவங்களோட அவங்க ஆள் சேர்க்கிறதல், இந்த மாதிரி அவங்களோட ரெண்டாவது அவங்களோட அடிப்படைவாத கருத்துக்களை அவங்களுக்கு புகுத்துதல், இந்த மாதிரி அவங்க செயல்பட்டுருக்காங்கன்னு சொல்லி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்க. மேலும் வந்து இந்தியாவில் வந்து ஷரியத் சட்டத்தை எப்படியாவது கொண்டு வருவதற்கும் இந்த அமைப்பின் மூலமாக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு ஆபத்தான விஷயம் ஹிஸ்புத் தஹீர் அப்படி என்பதை நம்ம வந்து பல முறை நம்ம வந்து ஸ்ரீ டிவியில நம்ம சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறோம். சமீபத்துல தான் இந்த ஹிஸ்புத் தஹீருக்கு தடை கூட விதிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நம்ம அதற்கு முன்னாடியிலிருந்தே ஸ்ரீ டிவியில பல முறை இதை பத்தி வரும்பொழுதெல்லாம் நம்மள வந்து இதை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா இவ்வளோ நாட்களாக இதை வந்து இப்படி ஒரு பயங்கரவாதத்தை வந்து நம்ம நாட்டுல வந்து கட்டுப்படுத்த தவறியது அப்படிங்கிறது வந்து ஒரு மோசமான ஒரு ட்ரெண்டாகத்தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா இது ரொம்ப ஒரு கேலிஃபட்டை வந்து இன்னைக்கு நிறுவனம் அப்படிங்கிறதுக்காக அந்த நோக்கத்தோட செயல்பட்ட ஒரு அமைப்பு இங்கே இவ்வளோ சுதந்திரமாக இவ்வளோ ஆட்கள் அது செயல்பட்டு வந்தது அப்படிங்கிறது அந்த நாட்டிற்கு ஆரோக்கியமான விஷயமாக நான் பார்க்கவில்லை. இது ஒரு ஆபத்தான விஷயமாகத்தான் பார்க்கிறேன். ஆனால் ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, இந்த சரியா சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். இன்னைக்கு வந்து இதுல முக்கியமா அவங்க சொல்லியிருக்க சார்ஜ் ஷீட்ல கூட அதுதான் போட்டிருக்காங்க, சரியா சட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஆனா என்ன ஒரு கொடுமைன்னா, இந்த சரியா சட்டத்தை இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை இன்னைக்கு இங்க அமல்படுத்தக்கூடிய அளவுல வகையில நடந்துட்டு இருக்காங்க. நம்ம நல்லா பாக்குறோம், எது வந்து இன்னைக்கு வந்து சட்டப்படி நடக்கவில்லையோ, இன்னைக்கு எல்லாரும் இவங்க எதிர்கட்சிகள்லாம் கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் தூக்கிட்டு நடந்துட்டு இருக்காங்க, இந்த புக்கை தூக்கி தூக்கி காமிக்கிறது. ஆனா அந்த கான்ஸ்டியூஷனை அட்டையை தூக்கி காமிக்கக்கூடிய இவர்கள் இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக பல விஷயங்களை இங்க செய்வதற்கு அனுமதித்து கொண்டிருக்கிறார்கள். அது யாருக்கு அந்த அனுமதி இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த துலுக்கர்களுக்கு இவர்கள் அந்த அனுமதியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிறோம். ஆஹ் அதாவது சட்டவிரோத மசூதி அதை அகற்றனா அதுக்கு எதிராக வந்து அவர்கள் வந்து போராட்டம் நடத்தினா உடனே அரசாங்கம் பணிந்துவிடும். ஏதாவது ஒரு சினிமா படம், சினிமாக்கெல்லாம் நம்ம போன சொன்ன மாதிரி தான் சல்மான் ருஷ்டி உடைய புஸ்தகத்தையே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எதெல்லாம் கான்ஸ்டிடியூஷனுக்கு விரோதமாக செயல்படுத்த முடியுமோ அதெல்லாம் செயல்படுத்துறது, சலுகைகள் வழங்குவது.
கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் ஒரு மதத்திற்கு சலுகைகள் எதுவும் கொடுக்க, அதாவது வரக்கூடிய பணத்தை வந்து நம்ம அரசாங்கம் வந்து செலவழிக்க கூடாது என்பது இருக்குது. ஆனால் அதை வந்து செலவழிக்கிறது, ஏன்னா அது வந்து எலெக்ஷனுக்காக இவங்க ஓ ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக அதை பலது செலவு பண்ணுறது. இதையெல்லாம் தொடர்ந்து இந்த கட்சிகள் அதை அமல்படுத்தி கொண்டிருக்கின்றன, இந்த சரியா சட்டத்தை. அப்படிதான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இந்த ஹிஸ்புத் தஹ்ரீரை வந்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த அமைப்பை குறித்து நாம் கவனமாக பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. முக்கியமாக குறிப்பாக சென்னை, மேற்கு வங்கம், ஆந்திர பிரதேஷ், அப்புறம் உத்தரப்பிரதேஷ், இங்கெல்லாம் இந்த அமைப்பினுடைய கிளைகள் வந்து இருந்திருக்கு. கேரளா சொல்லவே வேண்டாம், அஃப்கோர்ஸ் கர்நாடகா, இங்கே எல்லாமே இதற்குரிய ஆட்கள் வந்து இருந்தார்கள். இப்போ இந்த ஆட்கள்லாம் அங்கங்கே பிடிச்சிருக்கிறது, இதெல்லாமே நம்ம பார்க்குறோம். தமிழகத்தில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஹிஸ்புத் தஹ்ரீரினுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய விஷயமெல்லாம் இன்னைக்கு வந்திருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த இருபத்தி ஓரு வருடம் இந்த பிடிப்பட்ட மெம்பர்கள் இங்கே என்ன செய்தார்கள்? இந்த இருபத்தி ஓரு வருடம் இவர்களோட தொடர்பில் இருந்தவர்கள் யார் யார்? அவங்களெல்லாம் கைது செய்யப்படணும்ல, அதெல்லாம் யார் என்று உடனடியாக கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த ஹிஸ்புத் தஹ்ரீர் அப்படிங்கக்கூடிய அமைப்பு இப்போ நம்ம லேட்டஸ்டாக தடை பண்ணியிருக்கோம். ஆனால் இதற்கு முன்னாடியே பல நாடுகளில் இந்த அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானிலும் இந்த அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு. காரணம், பழைய கேலிஃபேட்டை இவர்கள் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணப்போக்கோட இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதனுடைய அடிப்படையே அதுதான், இந்த அமைப்பினுடைய நோக்கமே அதுதான். அப்படிங்கிறனால பல நாடுகள் தடை செய்திருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில் இன்னும் அதை தடை இப்போ தான் லேட்டஸ்ட்டாக நம்ம தடை செய்திருக்கோம். அப்போ இந்த இருபத்தி நாலு ஆண்டுகள் இங்கே தமிழகத்தில் இவங்க சுற்றி வந்திருக்காங்க, சொல்லிருக்காங்க, இங்கே தான் இருந்திருக்காங்க இவ்வளோ பேர் அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய தொடர்புடையவர்கள் எத்தனை பேர் அவங்க தொடர்புபடுத்தியிருப்பாங்க, எவ்வளோ பெரிய ஒரு டீமாக இருந்திருக்கணும். அப்போ அவர்களெல்லாம் யார் யார், அவர்களெல்லாம் தீவிரமாக விசாரித்து அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டுமா இல்லையா? இது ஒரு கோரிக்கை. அதுக்கு அடுத்தது வந்து இந்த மாதிரியான கைதுகளில் வந்து இப்போ உத்தரப்பிரதேச அரசு அங்கேயும் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது, ஆனால் உத்தரப்பிரதேச அரசு வேகமாக பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தமிழக அரசு இது ஒரு கேள்விக்குறியை நம்ம வைக்கணும். ஏன்னா இங்கே பாருங்க, இந்த ஹிஸ்புத் தஹ்ரீர் பற்றி விஷயங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக வரும் பொழுது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பல இடங்களில் போயிட்டு இவங்க வந்து மாணவர்களை தான் வந்து சீக்ரெட் மீட்டிங்ஸ் நிறையா நடத்தி அவங்களுக்கு நிறைய ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியாக ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட பல இடங்களில் ஒரு இடமாக சொல்லக்கூடியது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அரபிக் கல்லூரி.
அப்போ இந்த அரபிக் கல்லூரி அங்கே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும் பொழுது இந்த அரபிக் கல்லூரியை மூடப்பட வேண்டும், சீல் வைக்கப்பட வேண்டும், இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் வருது. இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் வைத்து இதை பற்றி பேசும்பொழுது ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு அப்படிங்கிறதுனால கல்லூரியே மூடணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரபிக் கல்லூரிக்கு ஆதரவாக இங்கே இருக்கக்கூடிய ஜவாஹிருல்லா பேசுறாரு. ஜவாஹிருல்லா இப்போ யாரு? திமுக கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர். ஒரு பயங்கரவாத, இவ்வளோ பெரிய ஒரு பயங்கரவாத அமைப்பிற்காக அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள் அந்த கல்லூரியில இருந்தது என்பதை கண்டுபிடிச்சு அந்த கல்லூரியில இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கே அப்படிங்கிற விஷயம் வெளியில வந்தா அந்த கல்லூரி மூடப்பட வேண்டுமா அப்படின்னு அதற்கு ஆதரவாக பேசக்கூடியது இங்க இருக்கக்கூடிய ஜவாஹிருல்லா. அப்ப பயங்கரவாதத்திற்கு இவர் துணை போகிறாரா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வருதா இல்லையா? நீங்க நியாயமா நீங்க ஒரு பயங்கரவாதத்திற்கான சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததற்கு நீங்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கணுமா வேணாம்? சரி, ஜவாஹிருல்லா யார், அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஸ்ரீ டிவிலேயே பலமுறை நம்ம பேசியிருக்கோம். இவருடைய தொடக்கம் எங்கிருந்து வருகிறது, இவருக்கும் ஜைனுல் அப்திலுக்கும் உடைய தொடர்பு, அதே போல் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஎம்எம் டிஎம்எம்கே எப்படி உருவானது, அதுக்கு முன்னாடி இவர் எங்கே இருந்தார், அது எல்லாத்துக்கும் முன்னாடி இவருடைய ஆரிஜின் சிமியிலிருந்து வந்தது, இது எல்லாத்தையும் நம்ம பலமுறை நம்ம இந்த ஸ்ரீ டிவியில நம்ம சொல்லியிருக்கோம். எப்படி ஒரு ஆபத்தான சேர்க்கைகள் லிங்குகள் இருக்குங்கிறத பாருங்க. அதே போல் இந்த ஹிஸ்புத் தஹ்ரீர் பத்தின இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், இந்த அமைப்பில் ரெக்ரூட் பண் செய்யப்பட்டவர்கள் எல்லாருமே ஏதோ சாதாரணமான ஆட்கள் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒரு பெரிய பெரிய ப்ரொஃபஸர்ஸ். இப்போ லேட்டஸ்ட்டாக பிடிச்சது கூட ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸரை தான் லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து கைது பண்ணாங்க. அதே போல் ஐ சர்ஜன், அந்த மாதிரியாக பெரிய பெரிய ப்ரொஃபஷனில் இருக்கிறவர்கள் தான் இந்த அமைப்பில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி படித்த இவ்வளோ நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறவர்களையே அவர்களுடைய மனதை மூளை சலவை செய்து இப்படி ஒரு பயங்கரவாத அமைப்பில் அவர்களால் அவர்களை இணைக்க முடிகிறது இந்த அமைப்பினால் அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக இருக்கக்கூடியவர்களுடைய நிலை என்ன? எவ்வளோ ஈஸியாக இந்த அமைப்பு இங்கே வேரூன்றும் அப்படின்றத பாருங்க. இன்னைக்கு ஏற்கனவே இதே போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் தான் பிஎஃப்ஐ அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த ஹிஸ்புத் தஹ்ரீருங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த தடை செய்யப்பட்ட அமைப்பினுடைய எச்சங்கள், அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி ஒரு வருஷங்கள் இங்கே தமிழகத்தில் இருந்திருக்கே, அப்போ அந்த இருபத்தி ஒரு வருஷம் இந்த தமிழகத்தில் இருக்கும்போது இதுக்கு கூட இருந்தவர்கள் எத்தனை பேர் இருந்திருப்பார்கள்?
அவர்களெல்லாம் எங்கே போனாங்க, எங்கே இருக்காங்க, ஏதாவது தெரியுமா? அதை பற்றி தமிழக காவல்துறை எந்த அளவுக்கு அதில் கண்டுபிடிக்க போகிறது அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கூட நான் வரும்பொழுது ஒரு செய்தி பார்த்தேன். வங்கதேசத்தினர் இத்தனை பேர் வந்து சட்டவிரோதமாக இங்கே வந்து குடியேறி இருக்காங்க. என்ன ஒரு கம்பெனியில், அதாவது கரூரில் தேங்காய் நார் உரிக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் இந்த மாதிரி பல நார்த் இந்தியன்ஸ், அதாவது பீகாரி, பங்களாதேஷ், இந்த போ பீகார், அஸ்ஸாம் போன்ற வட மாநிலங்களிலிருந்து வந்தவர்கள் அங்கே நிறைய பேர் பணிபுரிகிறார்கள். அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு சந்தேகம் அளந்து சர்ச் பண்ணும் பொழுது பங்களாதேஷை சேர்ந்த மூன்று பேர் சட்டவிரோதமாக அந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போல பலர் ஊடுருவி இருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கதான், பண்ருட்டியில வந்து இந்த முந்திரி உடைக்கக்கூடிய தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அந்த இதில் பலர் இருக்காங்க. அதே போல் இந்த பக்கம் குவாரி, கிருஷ்ணகிரியில் எடுத்துட்டோம்னா குவாரியில் வேலை செய்யக்கூடிய பலர் மாதிரி இருக்காங்க. ஆனால் இது இவர்களுடைய ஐடென்டிட்டி எல்லாம் இன்னும் முழுமையாக தெரியவில்லை. அவர்கள் எல்லாம் ஆராய வேண்டும் என்று நம்ம சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம் இந்த ஸ்ரீ டிவியில். அப்போ இதே போல தானே இன்னைக்கு இந்த அமைப்பை சேர்ந்தவர்களும் ஊடுருவி இருக்கக்கூடும். இப்போ எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு தமிழகம் அப்படிங்கிறது இருக்குன்னு பாருங்க. இப்போ இதை விடுங்க, இப்போ சிறையில் இருக்கக்கூடிய பயங்கரவாதி போலீஸ் பக்ருதீன் மேல தொடர்ந்து நமக்கு வந்து வரக்கூடிய செய்திகளை பாருங்க. இரண்டு முறை கா அங்க இருக்கக்கூடிய சிறை காவலர்களை தாக்கியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி இப்ப லேட்டஸ்டா நடந்தது இது ரெண்டு. இதுக்கு முன்னாடி இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்து தாக்கப்படுது. நீதிமன்ற நீதிபதி முன்னாடியே நீதிபதியவே மிரட்டக்கூடிய அந்த வீடியோக்கள்லாம் வந்து பார்த்தோம். அதை பத்தின செய்திகள்லாம் வந்தது. நீதிபதி முன்னாலேயே காவல்துறையினரை என்ன செஞ்சிருவ அப்படின்னு கேட்கக்கூடிய இதையும் நம்ம காவல்துறையினர் மிரட்டக்கூடியதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன லேட்டஸ்டா என்ன, போலீஸ் பக்ருதீன் கையில செல்போன் இருக்கான். இதை தான் நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்லிருக்கோம். எப்படி இருக்க முடியும்? அப்ப யார் வந்து இவர்களுக்கெல்லாம் இங்கிருந்து ஆதரவு கொடுப்பது? நீ ஜெயிலில் வந்து இந்த அளவுக்கு வந்து ஜெயிலையே உன்னால வந்து இத்தனை காவல், இத்தனைக்கு இத்தனைக்கும் தனி செல், இவர்கள் மீது ஒரு பயங்கரவாதி அப்படிங்கிறனால இத்தனை கொலைகள் செய்தவர்களால இவர்களுக்கு மேல தனி கவனம், தனி பாதுகாப்பு செல் இதெல்லாம் இருக்கும் பொழுதும் இது அனைத்தும் அங்கு நடக்கிறது அப்படின்னு சொன்னா வெளியில உள்ளவங்களோட தொடர்பு இல்லாம உள்ள எப்படி இந்த சம்பவங்கள் நடக்கும்?
உலகம் அவர்கள் பயங்கரவாதிகள் என்றாலும் குவாரண்டைன் செல் தான் வைப்பாங்க.
ஆமா, அதான் சொல்ற, தனி செல் குவாரண்டைன் செல்ல இருக்கும் பொழுது எப்படி இது நடக்கும் தான் கேட்கிறேன். வெளியில யாரோடையோ ஒரு ஆதரவு இல்லாம உள்ள எப்படி இதை நீ செய்ய முடியும் ஒரு ஆளால? அப்ப அந்த வெளியில இருந்து கொடுக்கக்கூடிய அந்த நெட்வொர்க் என்ன, அது ஏன் இன்னும் கண்டறியப்படாமல் இருக்கிறது? இதுவே இது வரைக்கும் கண்டறியப்படலை அப்படின்னா இந்த இருபத்தி நாலு வருஷமாக, கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருஷமாக இந்த இருக்க அந்த அமைப்பினுடைய கூட சேர்ந்தவர்களை என்று கண்டறிய போகிறார்கள் அப்படிங்கக்கூடிய அந்த கேள்வி எழுகிறது.
ஆனால் இவர்களெல்லாம் உடனடியாக கண்டுபிடிச்சி இந்த நெட்வொர்க்கை மொத்தமாக, ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த ஒரு அமைப்பை வந்து நீங்கள் தடை செய்துட்டா மட்டும் அதோட அந்த விஷயம் முடிந்து போவதில்லை. இன்னைக்கு பிஎஃப்ஐ தடை செஞ்சீங்க, ஆனால் பிஎஃப்ஐனுடைய அரசியல் முகமான எஸ்டிபிஐ அமைப்பு அப்படியே தான் இருக்குது. அப்போ இன்னைக்கு இந்த பிஎஃப்ஐல இருந்த கேடர் மற்ற ஆட்கள் எல்லாம் என்ன ஆனார்கள்? ஏன் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாரமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ் நம்ம ஒன்றும் சொல்லலை, தமிழ்நாடு போலீஸ் போட்ட இதுலேயே நம்ம சொல்கிறோம், இந்த ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்திற்கு தடை விதித்தது. அதற்கான காரணங்களை சொல்லும் பொழுது பிஎஃப்ஐ அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ தடை செய்யப்பட்ட பொழுது இங்கே கலவரங்கள் அங்கங்கே அந்த பெட்ரோல் குண்டுகள்லாம் எரியப்பட்டிருக்கனால அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த சமயத்தில் நாங்கள் வந்து ஊர்வலத்தை வந்து நடத்த முடியாதுன்னாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் வீட்டிலலாம் யார் யார் வீட்டில் மேலெல்லாம் அந்த பெட்ரோல் பாம்பு வீசப்பட்டது அப்படிங்கும் பொழுது அந்த இதில் வழக்கில் அஃபிடவிட் அவங்க போடும் பொழுது அவர்கள் போட்டிருக்கிற அத்தனை பேரும் எத்தனை பேர் எஸ்டிபிஐ ஆட்களை அவர்கள் போட்டிருந்தாங்க? குற்றவாளிகள்னு அவங்க சொல்லினவங்க எத்தனை பேர் எஸ்டிபிஐ சார்ந்தவர்களாக இருந்தார்கள்? அப்போ பிஎஃப்ஐ அப்படிங்கிற அமைப்பு தடை செய்யப்பட்ட உடனே அதில் இருக்கக்கூடிய ஆட்கள் எஸ்டிபிஐக்கு சென்று விட்டனரா? இந்த கேள்வி வருமா வராதா? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்ப இந்த ஒரு அமைப்பை தடை செய்து விட்டால் அன்றோடு அதோடு அந்த பிரச்சனைகள் முடிவடைவதில்லை. அவர்கள் அடுத்த அமைப்புக்கு போய் சேர்ந்து விடுகிறார்கள். இல்லை புதுசாக ஒரு அமைப்பு தொடங்கப்படுகிறது. இல்லை அப்படின்னு சொன்னா இங்கேயே தலைமறைவாக இருந்து என்றாவது ஒரு நாள் வந்து ஒரு பயங்கரவாத செயலை செய்வர்களாக இருக்கிறார்கள். அப்ப அமைப்பை தடை செய்வதோடு அந்த வேலை நடை முடிவதில்லை. அந்த அமைப்பிற்கான மொத்த நெட்வொர்க்கையும் நீங்க கண்டறிஞ்சு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத வரை இப்படிப்பட்ட அமைப்புகள் திரும்ப திரும்ப வந்துட்டு தான் இருக்கும். திரும்ப திரும்ப இந்த பயங்கரவாத செயல்கள் இருக்கும். இந்த ஆபத்து முழுவதுமாக நாட்டிற்கு போ சென் முடி சென்று விடாது. அதனால் இன்னைக்கு வந்து இந்த அமைப்பினுடைய நோக்கம், இந்த அமைப்பினுடைய விஷயங்கள் அனைத்தையும் பார்க்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் இந்த அமைப்பு என்பது. அதனால் இந்த அமைப்பு வேரடையும் மண்ணோடு மண்ணாக இந்த அமைப்பை வந்து துடை தெரிய வேண்டும். அனைவரையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.